ஆமா
இன்னைக்கு ராத்திரி வெள்ளச்சி நாய களவாங்கணும். நாயை எடுத்துட வேண்டியதான், பிடிச்சிட வேண்டியதான், பிடிச்சு நம்ம கோட்டைக்குள்ள பிடிச்சு ஒளிச்சு வச்சிடணும் என்று சண்டாளப்பாவி புகழும் பெருமாள் நாடார் அவர் எண்ணாத எண்ணம் அல்ல எண்ணுவாரா சிந்தையிலாரே புகழும் பெருமாள் நாடாரோ அவர் மனசுக்குள்ள நினைக்கிறாரே.
ஆமா ஆமா.
அவர் இரவோடு இரவாக அவர் என்ன என்ன செய்தார்?
செய்கிறாள் நடக்கு.
அங்க என்ன நடக்கு? இரவோடு இரவாக வெள்ளச்சி நாய களவாங்கன்னா சும்மா களவாங்க முடியுமா?
ஆமா, சும்மா கிளம்ப முடியாது, முடியாது, முடியாது.
சும்மா களவாங்க முடியாது அப்படின்னு ஒரு சின்ன கரிச்சிப்பு எடுத்து, ஆமா கரிச்சிப்பியா, அந்த மசக்க மருந்து பொடியை வைத்து அந்த நாய் படுத்திருக்கு இல்லையா, வெள்ளச்சி நாய், மூக்களை கொண்டு வச்சுட்டாரு.
கண்டிப்பா. ஆ ஆ ரைட்டு. அம்மா
அப்படி தலைய தடவுனாரு, மூக்களை வச்சுட்டாரு. வெள்ளச்சி நாய் மயங்கிட்டு அந்த வெள்ளச்சி நாயை அவர் களவாண்டு என்ன செய்கிறார்?
நாய் வாங்கிட்டு. ஆமா, என்ன செய்கிறார்?
புகழும் பெருமாள் நாடார் வெள்ளச்சி நாயை களவாண்டு அவருடைய அரண்மனையில குதில் இருக்குல்ல, குதில் குதிலு குதிலியா அந்த காலத்துல குதில் கொண்டு இவ்வளவு உயரம், அந்த குதிலுக்குள்ள கொண்டு மறைத்து வைத்தார்.
ஆமா, களவாண்டு
ஆமா, வெள்ளச்சி நாயை களவாண்டு அவருடைய குதிலுக்குள்ளே மறைத்து வைத்தார்.
ஆமா வைத்தார்.
உடனே இசைக்கு முத்து நாடாரு மறுநாள் ஊருக்கு போனோன்னு அந்த வெள்ளச்சி நாயை காணவில்லை, வெள்ளச்சி நாயை காணவில்லை என்று அவர் தேடி அலைந்தார் ஐயா.
ஆமா ஆமா ஆமா. என்று
இசைக்கு முத்து நாடாரோ வெள்ளச்சிய காணாமல் பதறி பதறி முழிக்காரையா. இசைக்கு முத்து நாடாரோ வெள்ளச்சி நாயை என்று அவர் நாடாரும் அழைக்காரையா. இந்த பெருமாள் நாடாரிடமாறி ஏன் ஐயாவே பெருமாள் நாடார், ஏன் நாயே தாங்கானமே. ஐயா புகழும் பெருமாள் நாடாரு, என் நாய காங்கலிய, என் நாய்க்குட்டிய பாத்தீங்களா?
என்ன? ஆமையா, பாத்தீங்களா?
நீங்க தான் அடிக்கடி என் நாயை பத்தி கேட்டுக்கிட்டே இருப்பீங்க.
இருப்பீங்க.
என் நாய்க்கு வழி எங்க?
அம்மா போனோம்.
நான் ஊருக்கு போகணும், நாயை எங்கே என்று கேட்கும் போது புகழும் பெருமாள் நாடாருக்கு, ஐயா இசைக்கு முத்து நாடாரு, உங்க வெள்ளைச்சி நாய் எங்கே இருக்கு என்று எனக்கு தெரியாது, இதுவரைக்கும் நான் பார்த்தது கிடையாது.
கேட்கும்போது என்ன சொல்றார்? நானாலே தெரியாது, தெரியாது, கிடையாது.
இசைக்கு முத்து நாடார் ஐயா பெருமாள் நாடார, உங்களை தவிர என் நாய் எங்கேயும் போயிருக்க முடியாது.
ஆ முடியாது, முடியாது.
எனக்கு என் நாய்க்கு பதில் சொல்லியே ஆகணும்.
ஆகணும்
உங்களை நான் சும்மா விடக்கூடாது என்று அவர் எங்க வருகிறார்?
என்று எங்க வருகிறார்?
அந்த மலையாளம் தேசத்தில மந்திரவாதி இடமாதில இசக்கி முத்துநாடார் சொல்லுவாரான் பெருமாள் நாடார பழி வாங்க பழி அவரை சும்மா விட கூடாதென்ற கூட. ஐயா மந்திரவாதியே, என்னுடைய நாயை புகழும் பெருமாள் நாடார் களவாண்டு வைத்திருக்கார்.
ஆமா, வச்சிருக்கிறார்.
அவரை நான் சும்மா விடக்கூடாது, அவரை பழிக்கு பழி வாங்கணும், எனக்கு நீதி கிடைக்கணும் என்று மந்திரவாதி இடத்திலே சொன்ன உடனே மந்திரவாதி மூர்த்தி மாடன் சுவாமி தலைமையை கொண்டு எம்மா 1008 தேவதே ஐயோ 108 வாதைகளோ சீங்கூழலில் அடைத்தாரே, சீங்கூழலில் அடைத்து அந்த மார்க்கமாக அனுப்பி வைத்தான் மந்திரவாதி.
விடவே கூடாது. நீதி கிடைக்க வேண்டும். அவர் சொல்லுகிறார். நாமே கொண்டு.
1008 தேவாலயம் 108 வாதைகளோ மூர்த்தி மாடன் சுவாமியோடு வடக்கு நோக்கி வருவதையா சொன்னாவிலை தடை கடந்தே தக்கேலை பாதை பார்வதி பூரா விளக்கு நாகர் கோயில் தனை கிடந்தோ வெள்ளமான பாதையாக மேல நல்ல தாளத்தோடே முரசோடே மேல நல்ல தாளத்தோடே 21 தேவதைகளையும் 108 வாதைகளுக்கும் நிலையம் போட்டு வில்லோடு முரசோடு மேல நல்ல தாளத்தோடு குடை கொடுத்தார்.
நிலையம் போட்டு கொடை கொடுக்கிறார்.
அப்படி அருமை வறுமையோடு குடை கொடுத்த உடனே 21 தேவதையும் 108 வாதைகளும் நிலையத்தை வாங்கி மேல உப்பரணிலே வாழ்ந்து வரக்கூடிய நாடார் குல மக்களை, சான்றோர் குல மக்களை வாழையடி வாழையாகவே வாழ வைத்து மூர்த்திமாறன் சுவாமியோடு நல்லபடியாக காத்து மனமங்களமாகவே அமர்ந்திருக்கின்றாரே.
ஆமா, வாங்கி ஆமா ஆமம்மா வாழ வைத்து ஆமா.
எங்கே எங்கே ஒரு பூதையா அந்த பள்ளி வாசல் தனை கிடந்து அம்மா களக்காடு தண்ணி அந்த கருவேல் குள வழியாக தெய்வநாயக பெரிய வழியாக உலகம் எல்லாம்.